தெலுங்கு சினிமாவில் ஸ்டைலிஷ் ஸ்டார் அல்லு அர்ஜுன் நடிப்பில் வெளிவந்த புஷ்பா மாபெரும் வெற்றி அடைந்ததை தொடர்ந்து இதன் அடுத்த பாகத்தை விறுவிறுவென தயாரித்து வந்தனர் படக்குழுவினர். யாருக்கும் அடங்காதவனாக ஆட்டம் போடும் நாயகன் அவனது மேனரிசம் மற்றும் சாதுரியமான புத்தி கூர்மையினால் பிரச்சனைகளை கையாளும் விதம் சினிமா ஆர்வலர்களுக்கு புதுமையாக இருக்கவே வசூல் மழை பொழிந்து புஷ்பாவை கொண்டாடி தீர்த்தனர் ரசிகர்கள். படத்தின் முடிவிலேயே அடுத்த பாகத்தை ஆவலுடன் எதிர்பார்க்க வைத்த புஷ்பா 2 வருட உருவாக்கத்திற்கு பின் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தினத்தை ஒட்டி ரிலீஸ் ஆக உள்ளது. சமீபத்தில் அல்லு அர்ஜுனின் பிறந்தநாள் பரிசாக புஷ்பா 2 படத்தின் டீசரை வெளியிட்டது படக்குழு. நம் மாநிலத்தின் குலசேகரப்பட்டினத்தில் தசரா விழாவில் பக்தர்கள் பெண் வேடமிட்டு காளியாட்டம் ஆடுவது போல் தெலுங்கானாவின் திருவிழாவான ஜாதரா காட்சியை பெண் வேடமிட்டு அல்லு அர்ஜுன் கண்முன் கொண்டு வந்து நிறுத்தினார். அதே வேடத்தில் அமைந்த அவரது நடிப்பு, ஆக்ஷன் என மொத்த